பார்ப்போம்.
ம்.
அந்த நீரேறி இருக்கிறபடியே இதில் பெருசாக விவசாயம் செய்கிறது கொஞ்சம் கஷ்டம் உண்டு. ஆனால் உண்மையில் சிறப்பான விளைச்சலை தான் ஐயா எடுத்திருக்கிறார்.
என்னண்டா பாருங்க, இப்போ இதே பார்த்தோம்னா அதெல்லாம் கொட்டுப்பட்டு போகும்.
ஆ ரைட் ரைட்.
அது எப்படியா இருந்தாலும் உண்டுல கழிவு கொஞ்சம் வரத்தான் செய்யும்.
வேற வேற தான் வேணும். மற்ற நல்லா விளைஞ்சு வந்திருக்குது. வணக்கம் உங்களை கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் வல்லைவெளி பிரதேசத்தில் நிற்கிறோம். இப்போ வல்லைவெளி நீரேரிக்கு பக்கத்தில் ஒரு ஐயா ஒரு ஆள் வந்து உளுந்து பயிற்சியை செய்து அது இந்த அறுவடையை இன்றைய தினம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அது தொடர்பான முழுமையான விவரங்களை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கிறோம். இப்போ தான் நீங்கள் எங்களோட சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கண்டா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திட்டு ஓலண்டு கொடுத்து விட்டீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். இப்போ வாங்க நாங்கள் அந்த உளுந்து அறுவடை தொடர்பாக பார்ப்போம். இது பருத்தித்துறை ரோட். இங்கால போனீங்களா இது வந்து யாழ்ப்பாண ரோடு. சரியோ? இது வந்து வெள்ளவெளி பிரதேசம். பாருங்க, இதில் வந்து ஐயாக்கள் எல்லாம் உளுந்து பயிர் செய்திருக்கிறேன். இப்போ வந்து உளுந்துண்டு அறுவடை நடந்து கொண்டிருக்குது. இப்படித்தான் இந்த உளுந்து செடிகள் எல்லாம் முளைச்சி நல்லா விளைஞ்சு வந்திருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இது ஐயாவினுடைய தோட்டத்து பக்கத்து தோட்டம். ஐயாவினுடைய தோட்டமும் அறுவடைக்கு முதல்ல இப்படி தான் இருந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இதை நல்லா விளைஞ்சிருக்கு பாருங்க. உளுந்து எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த வெள்ளை வெளி நாங்கள் நினைக்கிற வெள்ளை வெளி இந்த நீரேறி இருக்கிறபடியே இதில் பெருசாக விவசாயம் செய்கிறது கொஞ்சம் கஷ்டம் உண்டு. ஆனால் உண்மையில் சிறப்பான விளைச்சலை தான் ஐயா எடுத்திருக்கிறார். இதுல எல்லாம் இந்த உளுந்து வலை அறுவடை செய்து அதை பிடுங்கி பிடுங்கி அப்படியே ஊற்றி விட்டுருக்கேன் பாருங்க. நல்லா விளைஞ்சிருக்கு. சரி, எல்லா இடத்துலையும் குமிச்சு விட்டுருக்கிறாரு. இனி இதை கொண்டு போய் காய வச்சு வீட்டில் சூடு அடிக்கணுமா. அப்புறம் ஐயா பிடுங்கி கொண்டிருக்கிறார். இது பாருங்க, நல்லா முத்திட்டுது. நல்லா முத்தி இந்த வெயிலுக்கு நல்லா காஞ்சிட்டுது பார்த்தீங்க. அதில் சில இதெல்லாம் பூவும் வந்து வந்திருக்குது. ஒரு உளுந்தொண்டு உடைச்சி பார்ப்போம். இதில் வேறங்க அது நல்லா முத்தி இங்கே தொடவே வடிக்குது. நல்லா அருமையாக வந்துருக்கு பார்த்தீங்களா? நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணே.
உளுந்து பயிர். ஐயா வணக்கம் ஐயா, அவங்களோட பேரை சொல்லுங்க.
வணக்கம். என் பேர் செல்லையா மயில் வாகனம்.
ஆ, நீங்கள் இந்த இந்த இடம் தானோ?
நான் இந்த வடமராட்சியில தான் பிறந்த நான்.
ஆ
மறி பண்ணினது மட்டுவில்.
மட்டும் இல்லையா?
ஓ மட்டுவில்.
இது இந்த நிலத்துல வந்து எவ்வளவு வருஷமா இந்த உளுந்து செய்கிறீங்க?
இப்போ நாங்கள் இந்த முறை தான் இது உளுந்து போட்டுக்கிறோம்.
ஆ, வெங்காயம் செய்கிறீங்க.
இதுக்கு முன்னே வெங்காயம் தான் வைக்கிறோம். ஓ வெங்காயம் தான்.
அப்போ இது வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே வெள்ளவெளி நீரேரி இருக்கு தானே, நீரேரி. அப்போ இது வந்து இந்த இடத்துல அந்த உப்பு தண்ணி இதில் கலக்கிறது பிரச்சனை இல்லையா? நிலம் இது என்ன மாதிரி நல்ல நிலமோ?
இது நல்ல நிலம், நல்ல நிலம். இல்லாட்ட பயிர் வராது தான்.
ஆ, வெங் ஓ வெங்காயம் நல்லா விளைச்சல உங்களுக்கு
ஆமாடி பயங்கர விளைச்சலுங்க. உங்க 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 வைக்கின
அங்கெல்லாம் வச்சிருக்கீங்க வேணே? ஓ, அதெல்லாம் உங்களோட தோட்டமோ வேறு ஆகல?
இல்லை, அது வேறு தோட்டம். எங்கள்கிட்ட இதெல்லாம் தான் எங்க இந்த இதுலேருந்து இது வேறு ஒரு ஆள் எங்க அந்த மச்சாம்படி அந்த ஓ
ஆ ஆ ஒரு ஆ ஆ நீங்கள் இது பயிர் செய்து நாங்கள் அறுவடை எடுக்கணும்னா எவ்வளோ நாள் பிடிக்கும்?
அது அந்த தொண்ணூறு நாள் பிடிக்கும்.
தொண்ணூறு நாள்.
எழுபத்தஞ்சு தொண்ணூறு நாள் பிடிக்கும்.
ஆ, இதுக்கு என்ன பசலைகள் எல்லாம் போடுறது?
நாங்கள் சும்மா இது வெங்காயம் வைக்கிற பசலை தான்.
பசலை தானா?
ஓ இப்போ நாங்கள் யூரியா கொஞ்சம் போடலாம், ஆனால் நாங்கள் போட இல்லை.
போட இல்லையா?
ஓ
மற்றது இதுக்கு தண்ணிகள் என்ன மாதிரி?
இது ஒன்றும் இல்லை, மழை தண்ணி தான்.
ஒன்றுமே இல்லை. ஆ, அப்போ நல்லா பண்படுத்திட்டு தானே போட்டது நிலத்தை, விதைச்சு சும்மா விதைச்சு விட்டது.
ஓ ஓ உழுது உழுது விதைச்சி விட்டு நாங்கள்.
ஆனால் இது புல்லுகள் எல்லாம் முளைச்சிது தானே?
ஓ அது என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து இது வடிவாக பண்படுத்தி செய்யணும்.
ஓ ஓ
நாங்கள் அவசரத்தில் மழையும் வந்துடுது, மிஷினு ரக்கெல்லாம் போட்டுது.
ஆ
அப்போ ஒற்றை அளவிலேயே போட்டோம்.
ஆ ரைட் ரைட். ஆ,
சரியான பண்பாடுண்டா இப்படி புல்லு வராது வராது வராது.
புல்லு வராது என்ன? ஆனாலும் புல்லு வந்தாலும் நல்லா விளைச்சல் அப்படி ஓகே நல்லா வந்திருக்கேனே.
ஓ பாத்தியில வந்திருக்கோம்.
அப்போ நீங்கள் சொல்கிறீங்களா இப்போ முதல் உழு உழைக்க தான் நீங்கள் அந்த வெங்காயத்துக்கு போட்ட பசலை தான் இருந்திருக்கு, இதுக்கு பிறகு பசலை இல்லை.
ஓ நான் வேற இல்லை எரு போடுறோம் நாங்கள் வெங்காயத்துக்கு வருஷம் வருஷம் போடுறோம் நாங்கள்.
ஆ ஆ இதுக்கண்டு பிரிம்பா ஒன்றும் போட இல்லை, ஒருக்கா விதைச்சு போட்டு போட்டு விட்டதான், தண்ணியும் இதண்டை இல்லை.
ஓ அதில் விளையும். ஆ ஆ ஓ போட்டு விட்டா அது ஒன்றும் இல்லை.
ஆ, மற்ற இது வந்து எவ்வளோ பரப்பு வரும் இது?
இது இதில் வந்து ஒரு ஐயாயிரம் கண்டு டோட்டலாக ஒரு ஐயாயிரம் கண்டு வரும்.
ஐயாயிரம் கண்டு
இப்போ இது வந்து ஒரு ஆயிரம் கண்டு.
ஆயிரமா?
ஓ மிச்சம் நான் விதைக்க.
எத்தனை இப்போ சாதாரணமாக விதைக்கிறேன்டா எத்தனை மூடை விதைக்கணும்?
ஆ இப்போ இது இந்த அளவுக்கு நான் மூன்று கிலோ விதைக்கிறேன்.
மூணு கிலோ.
ஓ
ஆ, ரைட் ரைட்டா. அப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு அறுவடையாக இப்போ எவ்வளோ எடுக்கலாம் இதில்?
இதில் இப்போ சாதாரணமாக நான் நினைக்கிறேன் ஒரு குறைஞ்சது ஐம்பது கூடும் குறையும்.
ஐம்பது கிலோ கிட்ட வருமா?
ஓ ஐம்பது கூடும்லாம் குறையும்.
ஆ ஆ, மற்றது இப்போ உளுந்து என்ன விலை போகுது?
ஓ இப்போ ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி நூறு.
ஓ
அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு இதில் வருமானம் இருக்கு என்ன?
ஓ
அப்போ பெருசாக பராமரிப்பும் இல்லை. மற்றது இதில் வந்து மாடுகள் வரதான் நெஞ்சல் பக்கத்தில் அந்த ஆ
ஓ விட மாட்டேனே. ஓ தெரியும், பயிர் ஓலை குத்தினாங்க.
ஆ ஓலை ஊற்றி இருந்தது.
ஓ பயிர் இருக்கிற நேரம் விடாயின்னு.
ஆ ஆ அந்த மாடு சாட்சி கொண்டு வர பட்டிக்கார ஆக்களை எப்படி விட மாட்டான் இது தெரிஞ்ச.
ஓ விட மாட்டேன். நெல்லுகள் வெங்காயங்கள்லானே அப்போ இன்னும் விட மாட்டேன்.
ஓ இதுல என்ன இது முளைச்சு நிற்கிது? என்னது?
பொதுவாக செடி செடி செடி.
சும்மா புல்லு தான்.
ஓ அது புல்லு புல்லு புல்லு.
ஆ மற்றது அப்போ இது தண்ணியல் பசலையல் ஒன்றும் இல்லை, எல்லாரும் இதை செய்யலாம் என்ன?
ஓ ஓ ஓ சரி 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 என்ன அனுபவம் சும்மா.
இதுக்கு அனுபவங்கள் என்ன அப்படி ஒன்றும் தேவை என்ன, சும்மா போட்டு விட்டாலே மருந்து.
ஒருக்கா மருந்து அடித்தோம்.
ஆ மருந்தடி.
ஒருக்கா ரெண்டு தரம் மருந்து அடிக்கணும்.
மற்ற இதுக்கு அந்த சிலதுகள் பார்த்தோம்னா அந்த ஒரு நோய் தாக்கமாக இருக்கிறாங்க என்ன இந்த இது வழி.
எங்க? இல்லை இல்லை, அது விளைவு, அது விளைவு.
ஆ விளைவோ?
ஓ, இதில் நோய் தாக்கம் இல்லை தான்.
ஆ இதில் அந்த இதாக கிடக்கல்லோ அந்த பச்சை மற்ற.
என்ன பச்சியோ? ஓ, அது என்னண்டா பாருங்க, இப்போ இதே பார்த்தோம்னா அதெல்லாம் கொட்டுப்பட்டு போகும்.
ஆ ரைட் ரைட்.
அது எப்படியா இருந்தாலும் ஒன்றில் கழிவு கொஞ்சம் வரத்தான் செய்யும்.
வேற வேற தான் வேணும். மற்ற இந்த இது புல் இப்படி அந்த பூச்சி அடிக்கிற மாதிரி அப்படித்தானே இயல்பு?
இல்லை இல்லை, அது அது சரி, அது சரி, பழுத்தா அதுதான் அப்படித்தான்.
ஆ அப்படித்தானா? ஆ ரைட் ரைட். அப்போ நோய் தாக்காமல் இது குறைவு அப்போ.
அப்போ முதல் குறைவு பூ பருவத்தில் அடிக்கணும். அப்போ பூ பருவத்தில் அடிக்க நாங்கள்.
ஆ பூப்பரத்தில் மருந்து அடிக்கும்.
ஓ,
ஆ சரி சரியா. அப்போ நீங்கள் இப்போ சாதாரணமாக எவ்வளோ வருஷ அனுபவம் இருக்கு உங்களுக்கு விவசாயத்தில்?
எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இப்போ நாங்கள் இப்போ முருங்கை வச்சிருக்கிறேன், புயலை கண்டு வச்சு நாங்கள்.
ஆ
இப்போ எனக்கு எழுபத்தி ஒரு வயது, எழுபத்தி ரெண்டு வயது.
ஆ
சரியோ, கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷ அனுபவம் இருக்கு.
அனுபவங்கள் இருக்கு. எல்லா பயிரும் செய்கிற நீங்களோ?
ஓ, நான் வெங்காயம் வச்ச, புயலை கண்டு வச்சது, மிளகாண்டு வச்சு நாங்கள்.
ஆ
இப்போ ஒன்று மேலே கூலியல் வாசியல் கூடத்தானே.
கூட தானோ முருங்கை.
இப்போ முருங்கை மட்டும் வச்சுக்கிறோம். அது அங்கே சுவத்த மண்ணில்.
ஆ ரைட் ரைட். இது இந்த இதுக்கு தர வித்தியாசம் அப்படி பெருசாக காட்டாது ஒன்றும் விளைச்சல்.
இல்லை இல்லை, இது அரசாங்கம் தந்த எங்களுக்கு காணி, அரசாங்க காணி, அரசாங்கம்.
ஆ அரசாங்க காணியால். ஆ ரைட். அப்போ இதில் வந்து பக்கத்தில் நீரேறி இருக்கிற வடியாலும் அந்த ஒரு தாக்கம் வராது.
ஆ, இல்லை, காற்றோட்டம் இருக்கு.
நார்மலாக பயிற்சி செய்து கொண்டு இருக்கலாம். ஆ
ஆனபடியாக வெங்காயம் முப்பதும் திறமா வரும்
பெருமா ரைட்டா. இதில் விளையிற வெங்காயங்கள் மற்ற இதுகளுக்கெல்லாம் நல்ல ஒரு மார்க்கெட் இருக்கும்.
ஒரு ஓ, அப்பா இப்படி இருக்குங்க.
ஆ
ஓ, நீங்கள் ஒருக்கா பிள்ளைகிற நேரம் வந்து பாருங்க.
அவ கிண்டைக்கு ஒரு அங்கால பார்ப்போமே.
அங்கால நாங்கள் இதில் இதில் எல்லாம் வச்சு இந்த இதெல்லாம் ஃபுல்லாக வச்சு நாங்கள்.
ஆ நான் போகிற டைம்லாம் பார்த்தேன்.
ஓ
நான் அந்த ஒரு பச்சையா வித்தியாசமாக இருக்கு. நான் புல்லு கொண்டு பார்த்தா இல்லை அது இதான் முளைச்சிருக்கு. அப்போ ஒரு நாளைக்கு வரணுமாண்டு தான் பார்த்தேன்னா. அப்போ நீங்கள் இதில் இது அறுவடை செய்கிறீங்களானே, இதை எப்படி உடைச்சிருப்பீர்கள்?
ஓ, இப்போ நான் இதை இப்போ நான் இதை ஏற்றி கொண்டு போக போகிறேன்.
ஆ ஆ மட்டும் போகணும்.
தூரம் மட்டும் இல்லானே. ஓ, அப்போ எந்த மிஷின் நிற்கிது. அப்போ மிஷினில் ஏற்றி கொண்டு போய் நாங்கள் இனி இதை படங்க விரித்து காய போட போகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ காய போடுறது.
காய பொடி போட்டுட்டு அப்படி வைக்கிறானே நான் அடிப்பேன்.
ஓ ஆ டிராக்டர் மேலே சூடு அடிக்கிற மாதிரி செய்யுது.
சூடு அடிக்கிற மாதிரி முன்னுக்கு பின்னுக்கு போய் வர கொட்டுப்படும்.
ஆ ரைட் ரைட்.
இது காஞ்சிடும் ரெண்டு இன்னும்.
படங்களை போட்டுட்டு அப்படி செய்து விட கொஞ்சம்.
ஓ, இப்போ இதுக்கெல்லாம் ரெண்டு மூன்று வெயிலுக்கு விட்டால் நல்லா அது கரைச்சலாம், கல்ல அள்ளிக்கு கொண்டு போடுவாங்க.
ஓ அது அது பாதுகாப்பு இல்லையா?
சரியோ, பாதுகாப்பு இல்லை. அப்போ நாங்களே நீ இதை கொண்டு போய் எங்கள் அந்த வீட்டை படங்க விரித்து போட்டுட்டு ஒரு நல்ல வெயில் ரெண்டு வெயில் பட அப்படியே எந்த மிஷினாலே ஏற்றி விட்டா சரி.
படம் அப்படி எடுத்து விட்டா சரி சரி. மற்றது இது இருக்கும் ஒன்று உடைச்சு காட்டுங்க பாப்போம் இருக்கா. பாருங்க இப்போ ஐயா உடைக்க போறார் பார்ப்போமா அப்படி இருக்கண்டு. வாத்தியில் தொட்ட உடனே வடிக்குது தானே, நல்லா முத்திடுச்சு.
வெடிக்குதா? முத்திட்டுது.
ம் தாங்க பாப்போம் இருக்கா.
பார்த்தீங்களா? காணும் காணும்
காணும்.
நல்ல ஒரிஜினல் எங்கட இடத்துல விளைஞ்ச நல்ல ஒரு ஆரோக்கியமான நல்ல உளுந்து.
ஆ இல்லை
பார்த்தீங்களா? அப்படியோ எந்த விதமான ஒரு பழுதும் இல்லை, எந்த விதமான ஒரு பாதிப்பும் இல்லாமல் நீட்டாக இருக்கு. என்ன முத்திட்டு நல்லா முத்திட்டு என்ன நல்லா வெயிலாக இருக்குது.
ம்
இந்த உளுந்து இருக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ஓ
அந்த வரத்த உளுந்த மாதிரி நல்லா கறக்கு முறுக்கண்டு தான் கிடக்கு. என்ன நல்லா முத்திட்டு.
நமக்கு முந்தைய
ம் அப்போ ஒரு மூன்று மாதத்துல நல்ல ஒரு அறுவடை. ம்
இதுகளை பார்த்தா மற்ற எல்லாம் கொட்டுப்பட்டு அதில் ஒரு கொஞ்சம் பயிர் போட்டுனா அப்படியே கொட்டுப்பட்டு போச்சு.
கொட்டுப்பட்டுருமே. ஆ மற்ற இது இப்போ அறுவடை செய்யாமல் தானே தானே வெடிச்சு அப்புறம் அதுலேருந்து முளை கொத்துறாங்க. அப்படி என்ன பெரிய யோசனை இல்லாமல் போடும்.
ஓ அது பெரிய யோசனை தான்.
அப்போ நீங்கள் ஆக்களை வச்சு தான் செய்கிறீர்கள் இது எல்லாமே?
இது நாங்களுங்க இந்த தம்பி மகன் அதில் ச சகலன் நாங்கள்லாம்.
ஆ தம்பி ஆகலை அண்ணா. ஆ ரைட் ரைட். இப்போ பாருங்க, இதில் எல்லாம் வந்து குமிச்சு விட்டுருக்கிறோம். இதை நீ இதை கொண்டே வீட்டில் வச்சு நல்லா வெயிலில் காய போட்டுட்டு டிராக்டரால் மேலால் ஏற்றி விட்டா சரி, சூடு அடித்தா சரி, ஏன்னா அப்படியே எடுக்கலாம்.
ம்
இதுக்கு எந்த விதமான அனுபவங்களும் தேவையில்லை. நாங்களும் வீட்டில் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதை யாரும் செய்யலாம்.
வீட்டு தோட்டம் மாதிரியும் வைக்கலாம். வேணாம் இதெல்லாம் நல்ல ஒரு அனுபவ பயிர்வு. ஐயாவினுடைய இந்த தோட்டத்தை நாங்கள் முழுமையாக பார்த்துருக்குறோம். அனுபவ பயிர்வை எங்களுக்கு தந்ததால் ஐயாவுக்கு நன்றியை தெரிவிக்கணும். அறுவடை தொடர்பான விளக்கங்களை தந்ததுக்கு ஐயாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு காணொலியிலிருந்து விடைபெறுகின்றோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கலாம். நன்றி.